மறை அலை டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்திலே என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நான் இன்றைய தினம் கச்சத்தீவு புனித அந்தோனியார் பெருவிழாவிற்காக வருகை தந்திருக்கிறேன். நான் இந்தியாவில் தமிழகத்தில் உள்ள பதினெட்டு லத்தீன் மறை மாவட்டங்களில் ஒன்றான சிவகங்கை மறை மாவட்டத்தின் ஆயராக பணியாற்றி வருகிறேன். சிவகங்கை மறைமாவட்டம் இலங்கை, யாழ்ப்பாணம், MANNAR ஆகிய மறை மாவட்டங்களுடைய நெய்பர். சிவகங்கை மறைமாவட்டத்திற்கும் யாழ்ப்பாணம் MANNAR பகுதி மக்களுக்கும் பல ஆண்டுகளாகவே தொடர்பு இருந்து வந்திருக்கிறது. அந்த வகையில் அந்த தொடர்பை வலுப்படுத்தும் நிகழ்வாகத்தான் ஆண்டுதோறும் நிகழ்கிற கச்சத்தீவு அந்தோனியார் பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்கிற இந்தியாவின் முதல் ஆயர் என்ற நிலையில் நான் இங்கு வருகை தந்திருப்பது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு ஆயருக்கு தன்னுடைய மறைமாவட்டத்தின் தனிப்பட்ட மேய்ப்பு பணி அவருடைய தனி கவனம் என்று சொன்னாலும், உலகளாவிய திருச்சபை பற்றிய கவனமும் அவருக்குரியது, அவருடைய சிறப்பு கவனம் என்று VATICAN திருச்சங்கம் சொல்கிறது. அந்த வகையிலே மற்ற தல திருச்சபைகளோடு நட்பும் உறவும் பாராட்டுவது ஒவ்வொரு தல ஆயருக்குரிய கடமையாக இருக்கிறது. இன்னும் குறிப்பாக என்னுடைய மறைமாவட்டம்தான் இலங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய மறைமாவட்டம். அங்கிருந்து பல்வேறு பரிவர்த்தனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் சில சிரமங்களும் சங்கடங்களும் அடிக்கடி ஏற்படுகின்றன. இந்த நேரத்தில் நல்லதொரு வலுவையா வலுவான உறவை ஏற்படுத்துவது என்னுடைய கடமை என்ற முறையிலும், இங்கே இருக்கக்கூடிய நான்கு தமிழ் மறை மாவட்டங்களுடைய ஆயர் பெருமக்களை சந்தித்து எந்த அளவிற்கு எதிர்காலத்தில் கொடுக்கல் வாங்கல் நடு உறவுகளை பாராட்டி நம்முடைய இரண்டு பகுதிகளிலும் திருச்சபை பணியை வளர்த்து கொள்ளலாம் என்று அறிந்து கொள்வதற்காகவும் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டேன். கடந்த திங்கட்கிழமை கொழும்போ வந்து மட்டக்களப்பிற்கு சென்று அங்கு உள்ள பேராலயத்தை சந்தித்தேன். அங்கு உள்ள தொடர்பாளரை சந்தித்தேன், சில குருக்களை சந்தித்தேன். மட்டக்களப்பு மறைமாவட்டத்திலே என்னோடு இறையியல் பயின்ற மாணவ தோழர் தந்தை அன்னதாஸ் இருக்கிறார். அதற்கு அடுத்து திரிகோணமலை ஆயரும் என்னுடைய இறையியல் வகுப்பு தோழர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே நாங்கள் இறையியல் திருச்சி தூய இறையியல் கல்லூரியிலே பயின்றோம். நான் அவரை சந்திக்க வந்த பொழுது அவருடைய குருக்களை எல்லாம் கூட்டியிருந்தார். எனவே அவர்களுடைய குருக்களும் என்னிடம் சில கேள்விகளை கேட்டார்கள், மறைப்பணி சார்ந்த கேள்விகளை கேட்டார்கள். குறிப்பாக அச்சு ஊடகத்திலும் தொலைக்காட்சியிலும் மாதா தொலைக்காட்சி வழியாக தமிழக திருச்சபை ஒரு தடம் பதித்திருக்கிறது என்பதனை சில அருட்பணியாளர்கள் சுட்டிக்காட்டி என்னிடம் விளக்கம் கேட்டார்கள். அதனைத் தொடர்ந்து மடுமாதா திருத்தலத்திற்கு வந்தேன். மடுமாதா திருத்தலம் பற்றி நான் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே மடுமாதா பற்றிய ஒரு மானசீகமான அன்பு என்னிடம் வளர்ந்திருந்தது. எனவே அவருடைய திருத்தலத்திலே திருப்பலியாற்றி என்னையும் என்னுடைய மறை மாவட்டத்தையும் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருந்தது. எனவே அதனை நிறைவேற்றி கொண்டு அங்கு மன்னாருடைய புதிய ஆயராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மேதகு ஆயர் ஞானப்பிரகாசம் அவர்களோடு ஒரு சில மணித்துளிகள், ஏன் ஒரு ஒரு மணி நேரம் அவரோடு அளவலாகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த நேரத்தில் அவருடைய குருக்கள் மிக அமைதியாக நன்றாக தியானம் செய்து கொண்டிருப்பதை பார்த்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். அதற்கு பிறகு யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய ஒரு சில துறவு இல்லங்கள், Claretians, Rosarians, Montfort Brothers, Cluny அருட்சகோதரிகள் இவர்களுடைய இல்லங்களை எல்லாம் சந்தித்து எப்படி இங்கே பணி நடந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக போருக்கு பின் எப்படி ஒரு அமைதியான சூழலில் திருச்சபை தன்னுடைய நற்செய்தி பணியை ஆற்றி கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் அறிய ஒரு வாய்ப்பாக இருந்தது. இங்கே இந்த கச்ச திருவிழாவிற்கு நான் வர வேண்டும் எனக்கு எனக்கு அழைப்பு விடுத்தவர் இந்த மறைமாவட்டத்தினுடைய குருமுதல்வர் ஜெபரத்தினம் அவர்கள். பல ஆண்டுகளாக போர்க்காலத்தில் மட்டும் கச்சத்தீவு பெருவிழா நடக்கவில்லை. அது தவிர்த்து ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. நெடுந்தீவினுடைய பங்கின் ஒரு பகுதியாக கச்சத்தீவு இருப்பதால் யாழ்ப்பாணம் இதற்கு பொறுப்பேற்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய குருமுதல்வர் ஒவ்வொரு ஆண்டும் எனக்கு கடிதம் எழுதி இந்த திருயாத்திரையில் இந்த பெருவிழாவிலே நம்முடைய மக்கள், குறிப்பாக சிவகங்கை மறைமாவட்ட மக்களும் தமிழகத்திலிருந்து விருப்பப்படுகிற பலரும் கலந்து கொள்வது வழக்கம். எனவே அவர் எனக்கு எழுதி அழைப்பு விடுப்பார். அதனை ராமேஸ்வரம் பங்குத்தந்தைக்கு கொடுத்து வழக்கமாக இந்த நிகழ்வை நடத்துவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு நானே வருகை தருகிறேன் என்று சொல்லி இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிறேன். அது அவ்வளவு எளிதானதல்ல. காரணம், படகிலே வர வேண்டும், நாள் முழுவதும் வெயிலில் காய்ந்து படகிலே வர வேண்டும். அதற்கு அடுத்து இங்கே டென்ட்டுக்குள்ளே தான் தங்க வேண்டும். எப்படியெல்லாம் சில சுகவீனங்கள் இருந்தாலும் மக்களோடு சேர்ந்து மக்களாக இருப்பதும் ஒரு மகிழ்வை தருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஆண்டு குறிப்பாக நம்முடைய ராமேஸ்வரம் மீனவ சகோதரர்கள் படுகிற அவலங்களினுடைய மத்தியிலே இங்கே வருகை தந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மக்கள் ரீதியான ஒரு நல்ல தொடர்பை உருவாக்குவதும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. அது குறித்து நான் யாழ்ப்பாணத்தினுடைய ஆயர் மேதகு JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களிடம் பேசினேன். அவரும் அவர் தந்தைக்குரிய ஒரு அன்போடு அதை கேட்டு, ஆம், இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவரும் இலங்கை அரசோடு தொடர்பு கொள்வதாக சொல்லியிருக்கிறார். எனவே இந்த பிரச்சனை விரைவிலே தீர்க்கப்படும் என்று நான் நம்புகிறேன். இது ஒரு தொடர்ந்த ஒரு வாழ்வுச் சூழல். இதிலே இலங்கை அரசும் இந்திய அரசும், அது மட்டுமல்ல இரண்டு பகுதியில் இருக்கக்கூடிய திருச்சபைகளும் இணைந்து இந்த பிரச்சனையை தீர்த்து மக்கள் அமைதியாக தங்கள் தொழில் செய்து வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதும் ஒரு முக்கியமான இந்த பயணத்தின் நோக்கம். இறுதியாக புனித அந்தோனியார் தான் கச்சத்தீவிலே இரண்டு நாட்டு மக்களையும் பல ஆண்டுகளாக இணைத்து வருகிறார். அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், நாடுகள் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே இலங்கை நாட்டு மீனவர்களும் இந்திய நாட்டு மீனவர்களும் மீன்பிடித்து விட்டு இங்குதான் இந்த தீவிலே தங்களுடைய வலைகளை காயப்போட்டு பழுது பார்த்து விட்டு செல்வது, அவர்களுக்குள்ளே நல்ல நட்புறவை உருவாக்கி கொள்வது என்ற சூழலெல்லாம் இருந்தது. அது இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிற சூழலிலே நல்லதொரு சூழல் எல்லா மீனவர்களுக்கும் ஏற்பட்டு எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து எல்லோரையும், குறிப்பாக இரண்டு நாட்டு மீனவர்களை இணைக்கிற புனிதர் அந்தோனியார் அவர்களுக்கு வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கையில் அவரிடம் ஜெபிப்பதும், குறிப்பாக இரண்டு நாட்டு மக்களுக்கும் இன்னும் குறிப்பாக இரண்டு நாட்டு மீனவர்களுக்குமாக என்றும் நாளையும் திருப்பலியை ஒப்புக் கொடுப்பதும் என்னுடைய முக்கிய கடமையாக இருக்கிறது. அது குறித்து நான் மகிழ்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய இறைவனுக்கும் யாழ்ப்பாண மறை மாவட்ட மேதகு ஆயர் மற்றும் அவருடைய குருகுல முதல்வர் அருட்பணி ஜெபரத்தினம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் கர்மாத்தூர் அருளானந்தர் கல்லூரியிலே மெய்யியல் பயின்ற மெய்யியல் தோழர்கள் இருவர், தந்தை ஜேசுதாசன் யாழ்ப்பாணம் மறைமாவட்டத்தை சார்ந்தவர், நினைவில் வாழும் MANNAR மறைமாவட்டத்தினுடைய அருள்பணியாளர் தந்தை ராயப்பு. என்னுடைய திருநிலைப்பாட்டிற்கே பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே வருகை தந்து எனக்காக ஜெபித்து தொடர்ந்து என்னோடு நட்பிலும் உறவிலும் இருக்கக்கூடிய தந்தை ஜேசுதாஸ் எப்பொழுதும் என்னுடைய பயணத்திலே என்னுடைய தோழராக பல்வேறு இடங்களுக்கு வருகை தந்து என்னுடைய இந்த பயணத்தை பாதுகாப்பானதாக மாற்றியிருக்கிறார். எனவே சிறப்பாக அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.